السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد صرفنا في هذا القرآن للناس من كل مثل وكان الإنسان أكثر شيء جدلا. وقال النبي عليه الصلاة والسلام: الدين النصيحة، وكما قال عليه الصلاة والسلام. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கும் எங்கள் நாயகன் அல்லாஹ் உரித்தான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் எங்களை படைத்து புனிதமான தீன் இஸ்லாம் மார்க்கத்தை தந்து எங்களை கண்ணியப்படுத்தி வைத்திருக்கிறார். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் இரண்டு சாரார்கள் பிரதானமாக பிரிக்கப்படுகிறார்கள். ஒன்று மனிதர்கள், இரண்டாவது ஏனைய படைப்பினங்கள் உலகம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்தில் எதுவுமே இல்லாமல் குன் ஃபயகுன் என்ற வார்த்தை மூலம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தை படைத்தார். படைக்கப்பட்ட ஒவ்வொன்றுக்கும் அல்லாஹ் தஆலா முடிவை வைத்திருக்கிறார். இலா அஜலின் முஸம்மா, உலகத்தில் உள்ள எல்லாவற்றுக்கும் முடிவு இருக்கிறது. மனிதர்களாகிய என்னை அல்லாஹ் தஆலா படைத்து நமக்கு மரணம் என்ற ஒன்றை முடிவாக தந்திருக்கிறார். இந்த உலகத்தை படைத்த அல்லாஹ் இந்த உலகத்திற்கு கியாமத் என்ற ஒன்றை முடிவாக தந்திருக்கிறார்.
மேலான சகோதரர்களே, மனிதர்களாகிய நாங்கள் உலகத்தில் இல்லா நபாயிசம் முத்தஅத்திதா, அல்லாஹ் தஆலா எங்களுக்கு எண்ணி தந்து சில மூச்சுகளை தந்திருக்கிறார். நாங்கள் மூச்சுகளை சுவாசிக்கிறோம். எப்போது அல்லாஹ் நமக்கு முடிவு செய்த அந்த மூச்சு இல்லாமல் போகுதோ அன்றைக்கு நமக்கு மௌத்து. உலகத்தில் அல்லாஹ் தஆலாவுடைய உத்தரவு எப்போ வருதோ அப்போ இந்த உலகம் இல்லாமல் போய்விடும். ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மனிதனுடைய முழு மனிதனுடைய உலக வாழ்க்கையுடைய சுருக்கம் என்ன? இந்த உலகம் கியாமத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. கியாமம் என்பது மிக பயங்கரமானது, கஷ்டமானது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஷையபத்தி ஹூத், எனக்கு சூரா ஹூத் இது போன்ற கியாமம் சம்பந்தமான ஆயத்துகள் ஓதுகின்ற போது அதனுடைய அகோரத்தை நினைத்து என்னுடைய முடிகள் எல்லாம் பழுத்து விட்டது என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக கியாமத்தை பற்றி சொல்லினார். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கிறான், யௌம யஜஅலுல் வில்தான ஷீபா. சின்ன கை பிள்ளைக்கு கூட கியாமத்துடைய செய்தி கேள்விப்பட்டா அந்த கை பிள்ளையுடைய முடிகள் கூட நரைக்கும். அவ்வளோ பயங்கரமா. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல நிறைய இடங்கள்ல கியாமத்தை பற்றி பேசுறாங்க. கியாமத்துக்கு அல்லாஹ் பல பேர்களை வைத்திருக்கார். அது ஒரு காரணம், மனிதன் இந்த பேரை வைத்து விளங்கட்டும், மனிதனுக்கு இந்த பேர் வைத்து விளங்கட்டும் என்று அல்லாஹ் தஆலா கியாமத்துக்கு பல பேர்களை வைத்து அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்றார். அல்லாஹ் தஆலா இந்த கியாமத் நாளுடைய நிகழ்வுகளை பற்றி சூரத்து ஜில்சால் என்று சொல்லக்கூடிய சூறாவில் மிக சுருக்கமாகவும் ஆழமான அர்த்தங்கள் அல்லாஹ் தஆலா கியாமத்தை பற்றி சொல்றார். அல்லாஹ் தஆலா இந்த சூறாவை இறக்கினார் மதீனா. இதா சுல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹா. இந்த சூறாவை அல்லாஹ் மதீனாவில் இறக்கினார். முஃபஸ்ஸிரூன்கள் சொல்கிறார்கள், மக்காவில் இறங்கிய குர்ஆனுடைய வசனங்கள் இருக்கிறது, மதீனாவில் இறங்கிய குர்ஆனுடைய வசனங்கள் இருக்கிறது. அல்லாஹ் தஆலா கியாமத்தை பற்றி பேசுகின்ற ஆயத்துகளை மதீனாவில் தான் இறங்கி வைத்தார். அதற்கு காரணம், மதீனாவில் இருந்தவர்கள் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களில் உயர்ந்தவர்களான முன்னிலை வகித்த ஹஜ்ரத் Abu Bakr, Umar, Usman, Ali, Talha இது போன்ற பெரும் பெரும் சஹாபாக்கள் ரலியல்லாஹு தஆலா வாழ்ந்த பூமி மதீனாவுடைய.
அந்த மதீனாவில் தான் அல்லாஹ் இந்த நபிமார்கள் இந்த சஹாபாக்கள் இருக்கும்போது அல்லாஹ் அதே ஊருக்கு இந்த ஆயத்தை இறக்கி வைத்தார். ஏன் அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்கி வைத்தான் என்றால், நீங்கள் நபியாக இருக்கலாம், நீங்கள் சஹாபியாக இருக்கலாம், நீங்கள் முஜாஹிதாக இருக்கலாம், நரகத்தின் விளிம்பில் இருந்து வந்த கலீஃபாவாக கூட நீங்கள் மாறியிருக்கலாம். ஆனால் கியாமத்துடைய நாளையில் நீங்களும் தான் பயப்படுவீர்கள் என்று அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனிலே சொல்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும் இடத்துக்கு அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்கி சொல்கிறார், நபியே அந்த நாளில் நீங்கள் கூட பயப்படுவீர்கள், கியாமத்துடைய பயங்கரம். மேலான சகோதரர்களே, அப்படியா ஒரு பயங்கரமான ஒரு நாளை நோக்கி நாங்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சொல்கிறான், கியாமத்துடைய நாள் எப்படி உருவாகும்? இதா சுல்சிலத்தில் அர்து சில்சாலஹா. இந்த உலகம் ஒரு குலுக்கு குலுக்கப்படும். அந்த ஒரு குலுக்கில் உலகத்துக்கு மேலால் உள்ள அத்துணை வஸ்துக்களும் பூமிக்கு கீழால போயிடும். ஒரு அரிதட்டில மேலால மாவை போட்டு அந்த அரிதட்டை ஒரு தடவை குலுக்கினா மேல உள்ள மாவெல்லாம் கீழே போற மாதிரி அல்லாஹ் தஆலா கியாமத்தை ஏற்படுத்தும் இந்த பூமியை ஒரு அசை அசைப்பான், பூமிக்கு மேலால உள்ள எல்லாமே கீழே போயிடும். அது பெரிய ஒரு ஏற்பாடு அல்ல. முழு உலகத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்வான், இன்னமா ஹிய ஸஜ்ரத்துன் வாஹிதா. அது ஸஜ்ரா என்று சொல்லக்கூடிய ஒரு சத்தம் தான் கேட்கும். மனிதன், மலைகள், உலகத்திற்கு மேலால் உள்ள அத்துணை வஸ்துக்களும் பூமிக்கு கீழாக போயிடும். வஅக்ரஜத்தில் அர்து அஸ்காலஹா. அல்லாஹ் இரண்டாவது சொல்கிறான், இந்த பூமி அப்படியே எல்லாவற்றையும் சுழிவாங்கி உள்ளே எடுத்ததற்கு பின்னால மீண்டும் இந்த பூமி அதற்கு கீழாக உள்ளவைகளை எல்லாம் கக்க ஆரம்பிக்கும். உலகத்தில் யார் யாரெல்லாம் அல்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடக்கம் கியாம நாள் வரைக்கும் கடைசி நிமிடம் வரைக்கும் யார் யாரெல்லாம் உலகத்தில் பிறந்தார்களோ அவ்வளவு பேரும் பூமிக்கு மேலாக எழும்புவார்கள். இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் ரிவாயத்தை பதிவு செய்கிறார்கள், தன்ஷக்குல் அர்த், கபறுகள் பிளக்கும். ஒரு கபரில் இருந்து பல ஜனாசாக்கள் இருக்கும். நமக்கு தெரிந்த தெரியாத, நமக்கு புத்திக்கப்படாத, நம்மளை விட பல ஆண்டுகள் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால வாழ்ந்து அடக்கப்பட்டவர்கள் எல்லாம் அந்த கபரிலே இருந்து எழும்புவார்கள். சொல்கிறார்கள், அந்த மனிதன் கியாமத்துடைய நாளில் எழுப்பாட்டப்படுகின்ற போது கபரில் இருந்து எழும்புவார். அந்த எழும்பக்கூடிய நேரம் முன்னாலே ஆக்கள் இருப்பாங்க, பின்னுக்கும் ஆக்கள் இருப்பாங்க. ஒரே கபரில் பல ஆயிரம் மக்கள் எழும்புவார்கள். தன்ஷக்குல் அர்த், பூமி பிளக்கும். அந்த பூமியில் இருந்து பல ஜனாசாக்கள் எழும்பும். وَقَالَ இன்சானு மா லஹா. இந்த கியாமத்துடைய நாள் ஏற்படுவதற்கு முன்னதாக உலகத்தில் வாழ்ந்தவர்கள் எல்லாம் மரணித்து அல்லாஹ் தஆலா 1000 ஆண்டுகள் கபருடைய வாழ்க்கையை கொடுப்பார். அந்த 1000 ஆண்டுக்கு முன்னால் அவர்கள் நரகத்தினுடைய வேதனை அனுபவித்திருப்பார்கள் பாவிகள். நாங்க இன்றைக்கு ஜனாசாவை கொண்டு போய் மையவாடியில கொண்டு போய் அடக்கிறோம். யாரும் நேரடியா சுவர்க்கம் போறதும் இல்லை, நரகம் போறதும் இல்லை. எங்களோட கையால நாங்க பல ஜனாசாக்களை அடக்கி இருக்கிறோம். ஒரு ஜனாசாவை நாங்கள் கபரில் கொண்டு போய் வைத்து விட்டால், மண்ணை போட்டு மூடி விட்டால் அவர்களுக்கு கேள்வி கணக்கு ஆரம்பிக்கப்படுகிறது. அந்த கேள்வி கணக்கில் அவர் உண்மையான ஒரு மூமினாக இருந்தால் அல்லாஹ் தஆலா அவர் நல்லவர் என்று முடிவு செய்கிறார். அல்லது கெட்டவனாக இருந்தால் அவன் கெட்டவன் என்று முடிவு செய்கிறார். நல்லவருக்கு அல்லாஹ் தஆலா கபரிலே சுவர்க்கத்தினுடைய அந்த 7 ஜன்னல்களில் ஒரு ஜன்னலை திறந்து காட்டுவார். அந்த ஜன்னலின் ஊடாக சுவர்க்கத்தின் இன்பங்களை பார்ப்பதே அவருக்கு சுவர்க்கத்துக்குள்ளால் உல்லாசமாக இருந்த உணர்வு ஏற்படும். நரகவாதிக்கு நரகத்தினுடைய 7 கதவுகளில் ஒரே ஒரு கதவு திறந்து காட்டப்படும். அந்த நரகத்தை பார்ப்பதே அந்த நரகத்துக்குள்ளால் அவருக்கு வேதனை செய்யப்படுகின்ற உணர்வு அவருக்கு ஏற்படும். அந்த ரூவுக்கு அல்லாஹ் தஆலா அப்படி ஒரு தன்மையை ஏற்படுத்துவான். மேலான சகோதரர்களே, கியாமத்துடைய நாளையில இந்த மனிதன் எழுப்பாட்டி அவன் கேட்பான், வகாலல் இன்சானு மா லஹா. இவ்வளவு காலம் நரகத்துல கடுமையாக கஷ்டப்பட்டோம், ரொம்ப சிரமப்பட்டோம், எவ்வளவு கஷ்டங்களை பற்றி வேதனைகளை பற்றி நாளாந்தம் வேதனையில பட்டு மாந்திருக்கிறோம். இந்த ஒரு சில நிமிடங்கள் தான் நாங்கள் தூங்கி இருந்தோம். நாங்க இப்பதான் ஒரு 1000 ஆண்டுகள் நிம்மதியாக தூங்கியிருந்தோம், ஏன் எங்களை திருப்பி எழுப்பி விட்டு எங்களை குழப்பி விடுறீங்கன்னு சொல்லி மனிதன் கேட்பான். பூமி சொல்லும், மனிதன் நீ தூங்கி கொண்டிருந்தாய், நாங்க உன்னை கஷ்டப்பட்டு எழுப்போம், உன்னை நோவினைப்படுத்தோம்ங்கிறது எங்களுடைய நோக்கம் அல்ல. அல்லாஹ்வுடைய உத்தரவு வந்திருக்கிறது, கியாமத்துடைய நாள் ஏற்பட வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய நியதி. கபரில் உனக்கு அல்லாஹ் 1000 ஆண்டுகள் தூக்கத்தை தந்தான், இப்போது அவகாசம் முடிந்து விட்டது எனும். அந்த கியாமத்துடைய நாளையில் பூமி மனிதன் செஞ்ச எல்லாத்தையும் பேசும். யாரெல்லாம் இந்த உலகத்துல இவன் இப்படி செஞ்சான், இவன் இப்படி நடந்து கொண்டான், இவன் இப்படி வாழ்ந்தான், இன்னாருக்கு அநியாயம் செஞ்சான், இந்த நலவை செஞ்சான், இப்படி ஒரு நல்ல காரியத்தை செஞ்சான், உலகத்துல மனிதன் செஞ்ச எல்லா நலவுகளையும் இந்த பூமி பேசு, மனிதனுக்கு பேசுகிறான். அல் யௌம நக்திமு அலா அஃப்வாஹிஹிம். அல்லாஹ் சொல்கிறான், மனிதன் நீ பேசக்கூடாது, உலகத்தில் நீ வாழ்ந்ததை உலகத்துடைய வஸ்துக்கள் ஆதாரம் சொல்ல வேண்டும். மனிதனுடைய வாய்க்கு அல்லாஹ் தஆலா முத்திரையிட்டு விடுவான், மனிதனுக்கு பேச முடியாது. அந்த மனிதன் உலகத்தில் வாழ்ந்த காலத்தில் என்னென்ன செய்தான் என்பதையெல்லாம் பூமி பேசும். யாரெல்லாம் ஒரு நல்ல மனிதன் உனக்காக வேண்டி சதக்கா செஞ்சான், ஓண்ட தொழுகையை பள்ளிக்கு போய் நிறைவேற்றினான், குடும்பத்தை சேர்ந்து நடந்தான், உலகத்தில் அவன் செஞ்ச நன்மைகள் எல்லாம் அணு அணுவாக சொல்லும். சில நேரம் மனிதனை மறந்திருப்பான் நான் செஞ்சதெல்லாம். ஆனால் அந்த பூமி சொல்லும், யாருன்னா யாருமே பார்க்காத ஒரு இடத்துல ஒரு ஏழைக்கு சதக்கா கொடுத்தான், ஒரு பாவம் செய்வதற்கான ஒரு சூழல் கிடைத்தது, இந்த மனிதன் இவன் உனக்காக தவிர்த்து கொண்டாந்து மனிதன் செஞ்ச நலவுகள் எல்லாம் பூமி பேசும். அந்த பூமியில் இருந்த அத்துணை வஸ்துக்களும் பேசும். மலைகள், மரங்கள், செடிகள், கொடிகள், புட்பூண்டுகள், கால்நடைகள் எல்லாமே இந்த மனிதனுடைய நலவுகளை அடுக்கிக் கொண்டே போகும். கெட்டவனாக இருந்தால் அந்த பூமி சொல்லுங்க, அல்லாஹ் உலகத்தில் வாழ்ந்த மிக மோசமான அடியான் இவன் தான், உன்னுடைய கடமையை பாழாக்கியவன், உன்னுடைய கட்டளைகளுக்கு மாறி செய்தவன், உன்னுடைய கடமைகளை உதாசீனம் செய்தவன், அநியாயம் செய்தவன், செல்வத்தை மறைத்து வைத்தவன், ஊரில் உலகத்தில் குழப்பத்தை உண்டு பண்ணியவன், உலகத்தில் செய்த அத்துணை அநியாயங்களும் அங்கே சொல்லப்படும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், மனிதன் செஞ்ச பாவத்தை, மனிதன் செஞ்ச நலவுகளை நாங்கள் எந்த அளவுக்கு சொல்லுவோம் என்றால் அல்லாஹ் சொல்றான், லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்ஸாஹா. மனிதன் அந்த மலக்குமார்கள் சொல்ற விஷயத்தை நான் பார்த்துட்டு மனிதனுக்கு அடுத்த வார்த்தை பேசினேன். அவன் சொல்லுவான், அல்லாஹ் தஆலா உலகத்தில் நாங்கள் செஞ்ச ஒவ்வொன்றையும் அணு அணுவாக ஒன்று கூட தவறாம எல்லாத்தையும் அல்லாஹ் பதிந்து வைத்திருக்கிறான். மா யல்ஃபிது மின் கௌலின், மனிதன் பேசிய வார்த்தைகளை கூட அந்த நாள் விவரிக்கப்படும். இந்த மனிதன் என்னென்ன வார்த்தைகள் பேசினான், அல்லாஹ்வுக்கு விருப்பமான வார்த்தைகள் என்ன, வெறுப்பான வார்த்தைகள் என்ன, எல்லாம் அந்த நாளில் விவரிக்கப்படும். மேலான சகோதரிகளே, மனிதனுடைய நிலைமை முதலாவது சொல்லப்படும். மலக்குமார்கள் சொல்லுவாங்க, மனிதன் உலகத்தில் எப்படி இருந்தாய், மனிதன் எப்படி உலகத்தில் நடந்து கொண்டாய், இப்போது வா மஹ்ஷருக்கு போவோம் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா அவனுடைய சன்னிதானத்துக்கு மலக்குமார்கள் அடியார்களை அழைத்துக் கொள்வார்கள். யௌமைஇன் யஸ்துருன் நாசு அஷ்தாதன் லியுரவ் அஅமாலஹும். மனிதன் தனியே வருவதற்கு பயப்படுவான். உலகத்தில என்ன பேச்சு பேசினான், உலகத்துல நான் சண்டியன் என்று சொன்னான், உலகத்துல என்ன விட்டு ஆள் இல்லை என்று சொன்னான், அந்த மறுமையில மனிதன் பயப்படுவான். இன்னும் ரெண்டு பேர் வாங்கலேன், சேர்ந்து போவோமே, நான் என்ன காப்பாத்துங்க என்று சொல்லி மனிதன் தனியாக போவதற்கு பயப்படுவான். கூட்டமாகத்தான் போவான். கூட்டம் கூட்டமாக அல்லாஹ்வுடைய மஹ்ஷர் மைதானத்துக்கு அடியார்கள் வருவார்கள்.
அந்த மைதானத்திலே யாரெல்லாம் உலகத்தில் நன்மையான காரியங்களை செய்தார்களோ அல்லாஹ் தஆலா அவர்களுடைய கூலியை கொடுப்பார். وَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ. உலகத்தில் அணுவளவு பாவம், அணுவளவு அநியாயம், அணுவளவு கெடுதி செய்திருந்தாலும் அதற்குரிய கூலியையும் அவர் அனுபவிக்கிறார். அல்லாஹ் சொல்கிறான், இன்னமா துஜ்ஸௌன பிமா குன்தும் தஅமலூன். இன்றைக்கு நீங்க உலகத்தில் எப்படி நடந்தீங்களோ அதற்குரிய கூலியை நான் தரப்போறேன். லா தக்தசிமுல் யௌம். இன்னைக்கு நீங்க விவாதம் செய்ய வேண்டாம். அவனால் தான் நான் கெட்டு போனேன், இவன் தான் என்ன கூப்பிட்டான், இன்னொரு சூழ்நிலையால் தான் இப்படி ஒரு பாவத்தை செஞ்சேன், நான் போகல, இவன் தான் செய்ய வைத்தான், இதற்காக தான் செஞ்சேன். நீங்க வாதாட்டம் செய்ய வராதீங்க. லா தக்தசிமுல் யௌம். முடிஞ்சு. இன்றைக்கு நீங்க விவாதம் செய்ய வேண்டாம். இன்னமா துஜ்ஸௌன பிமா குன்தும் தஅமலூன். நீங்க உலகத்துல செஞ்சதுக்கு மட்டும் நாங்க கூலி தருவோம். உலகத்துல நீங்க செய்யாததுக்கு தரவும் மாட்டோம். உலகத்தில் நீங்க செய்யாத அநியாயத்தை நாங்க செஞ்சோன்னு சொல்ல மாட்டோம். நீங்க செஞ்சதுக்கு மட்டும்தான் கூலி தருவோம். அமைதியாக இருங்க. மனிதன் பதறுவான். மனிதனுக்கு இந்த வார்த்தையை சொல்லப்பட்டதற்கு பின்னால் மனிதனுடைய நிலைமைகள் எல்லாம் பதிகலங்கி போய் எனக்கு இந்த உலகத்தில் யாராவது உதவி செய்ய மாட்டார்களா என்று ஓடுவான் மனிதன். யௌம யஃபிருல் மர்உ மின் அஹீ. மனிதன் உலகத்தில் நானா தம்பி ஒன்றாக இருந்து வியாபாரம் பண்ணியவர், ஒரே தாயின் வயிற்றில் பிறந்தவர்கள், ஒரே வீட்டில் வாழ்ந்தவர்கள். நானாவை கண்டு தம்பி ஓடுவார், தம்பியை கண்டு நானா ஓடுவார். வ உம்மிஹி வ அபீ. பாப்பாவை கண்டு புள்ள, பாப்பாவை கண்டு புள்ள, தாயை கண்டு புள்ள, யாரும் யாரை கண்டும் ஓடுவார்கள். மனிதன் அந்த நிலத்திலே நினைப்பான், இன்றைக்கு நான் மாட்டிக்கொண்டேன், உலகத்தில் நான் செஞ்ச எல்லாத்தையும் மலக்குமார்கள் சொல்லிட்டாங்க, நான் செஞ்ச எல்லாமே திட்டவட்டமாக ஆதாரபூர்வமாக இருக்குது, மறுக்கலாம். உலகம் சாட்சி சொல்லுது, நான் இருந்த பூமி சாட்சி சொல்லுது, எனக்கு மேலால் இருந்த இந்த வானம் சாட்சி சொல்லுகிறது, எனக்கு அருகில் இருந்த மலை சாட்சி சொல்கிறது, எனது காலில் பட்ட மண் சாட்சி சொல்கிறது. எனக்கு இதுக்கு பின்னால் ஒன்றும் பேசலாம். அல்லாட்ட போய் சொல்வான், யா அல்லாஹ், நான் செஞ்சது பிழை ஒப்புக்கொள்றேன், என்ன பாதுகாப்பு? அல்லாஹ் சொல்வான், ஏழையா உனக்கு நான் மன்னிப்பு தர மாட்டேன். அல்லாஹ் சொல்லுவான். அந்த மனிதன் சொல்லுவான், இந்த உலகத்துல நான் சேர்த்து வச்ச சொத்துக்கள் அவ்வளவும் தாரேன், அவ்வளோத்தையும் எடுத்து என்ன ஊற்று? அல்லாஹ் சொல்வான், சந்தர்ப்பம் இல்ல, முடிஞ்ச காலம்.
மனிதன் சொல்லுவான், யா அல்லாஹ், உலகத்தில என்னை பெற்று வளர்த்த தாய் தகப்பனையே நான் தாரேன், எனக்கு பண்ண அவங்களுக்கே நீ தண்டனை கொடு, என்ன பாவத்தை செய்த அவங்களை தண்டி என்னை மட்டும் பாதுகாரு. அல்லாஹ் சொல்லுவான், இல்லை இல்லை, அப்படி எதுவுமே நாங்கள் செய்ய மாட்டோம். மிஸ்கால தர்ரா, நாங்கள் ஒரு அணு அளவு கூட அநியாயம் செய்ய மாட்டோம். உலகத்தில் நீங்க செஞ்சீங்களா அனுபவிச்சே ஆகும். மனிதன் பயப்படுவார் சகோதரர்களே. அந்த ஒரு நாளை நோக்கித்தான் நாங்கள் உலகமும் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். இதுதான் உலகத்துடைய யதார்த்தம். உலகத்தில் நாங்கள் மறுமையை மறந்துட்டோம், மறுமையுடைய வாழ்க்கையை மறந்துட்டோம், அதுக்கு பின்னால் உள்ள நிலைமைகளை மறந்துட்டோம். உலகம்தான் வாழ்க்கை என்று நாங்கள் நினைக்கிறோம். சஹாபாக்கள் கந்தக்கூடிய யுத்தத்தில் அகல் தோண்டிக் கொண்டிருக்கிறார்கள். 5 கிலோமீட்டர் அகலத்தில் ஒவ்வொரு கடங்குகளையும் ஒவ்வொரு குழிகளையும் தோண்டுகிறார்கள். அந்த நேரத்தில் சஹாபாக்களுக்கு சரியான பசி, வயிற்றில் கல்லை கட்டிக் கொண்டிருக்கிறார்கள். சரியான தியாகத்தோடு அந்த வெயிலிலே வெப்பத்திலே வெந்து கொண்டிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், லா ஐஷ இல்லா ஐஷல் ஆகிரா. உலக வாழ்க்கைங்கிறது இது வாழ்க்கை இல்லை, மறுமைதான் வாழ்க்கை. அங்க உள்ள வாழ்க்கைக்கு தான் நாங்கள் தயாராகும். நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்றது மறுமைக்காக. என்னோட மறுமை வாழ்க்கை தான் உண்மையான வாழ்க்கை. காலிதீன ஃபீஹா, நிலையாக அங்கே இருப்போம். சுவர்க்கவாதியா சுவர்க்கத்திலே உல்லாசம், நரகவாதியா நரகத்திலே வேறு. நிலையான வாழ்க்கை தப்பி வரைய. ஜெயில் கைதியாக இருந்த ஒரு சந்தர்ப்பத்தில் வெளியே வரலாம், ஆனா மறுமையில அந்த கைதியாக மாறிட்ட யாருக்கும் வரைய. அல்லாஹ் சொல்கிறான், உலகத்தில் என்ன மறந்து உலகத்தை சேகரிச்சீங்க, என்ன தீன புறக்கணிச்சு உலகத்துல வாழ்ந்தீங்க. அல்லாஹ் சொல்கிறான், லா யௌம லா யன்ஃபஉ மாலுன் வலா பனூன். உலகத்தில் நீங்க சேர்த்தீங்கிற சொத்து இது இன்றைக்கு உங்களுக்கு லாபம், இது உங்களுக்கு உதவி செய்யாது. உலகத்துல நீங்க பாசத்தை கொட்டி வளர்த்தீங்கள புள்ள கை தர மாட்டாங்க, நீங்க செஞ்சது உங்களுக்கு. அப்படியாப்பட்ட ஒரு பயங்கரமான ஒரு நாளை நாங்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். அந்த நாளில் நபிமார்கள் கூட பயப்படுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கியாமத் சம்பந்தமான ஆயத்துகளை ஓதுகின்ற போது தேம்பி தேம்பி அழுவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கியாமத்துடைய நாள் சம்பந்தமாக வந்த ஒரு ஆயத்தை தஹஜ்ஜுதில் இஷா தொழுகையை தொழ ஆரம்பித்தவர்கள் சுபஹு வரைக்கும் அந்த ஆயத்தை மீட்டி மீட்டி ஓதி அழுதார். நபி முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர், ஆனாலும் மறுமையை நினைத்து பயப்பட்டார். மேலான சகோதரர்களே, உலக முடிவு காலத்தை நாங்கள் நெருங்கிக் கொண்டே இருக்கிறோம். நாளாந்தம் இந்த உலகம் அழிவை நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கிறது. எங்களை நோக்கி கபர்கள் கூப்பிட்டுக் கொண்டே இருக்கிறது.
நாங்கள் ஒவ்வொருவரும் கபர்களை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் போகிறோம் கபரை நோக்கி, ஆனால் எங்களுடைய சிந்தனை எங்கேயோ இருக்கிறது. நாங்க எங்க போனாலும் எப்படி போனாலும் நாங்க போற பாதை அல்லாஹ் எங்களை மரண பாதையில் அழைத்துக் கொண்டிருக்கிறான். நாங்கள் தான் மாறிக்கொண்டு போவோம். நம்முடைய உடம்பு மரணத்தை நோக்கி நகர்கிறது, நம்முடைய சிந்தனை துனியாவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. மௌத்து நாளுக்கு நாள் கேள்விப்பட்டுக் கொண்டே இருக்கிறோம். சுபமுக்கு எங்களோடு பேசிக் கொண்டிருந்தார், நேற்று எங்களை வீட்டுக்கு வந்துட்டு போனார், போன கிழமை கல்யாணத்துல சந்திச்சோம், எவ்வளோலாம் பேசுவோம், நல்லா இருந்த மனுஷன் மூத்தாகிட்டார். நாளாந்த ஜனாசாவுடைய செய்தி, காற்று அலைகளை போன்று ஜனாசாக்களுடைய செய்திகளை நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஜனாசாவுடைய செய்திகள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நாங்க எல்லாரும் இப்ப மரணத்துக்கு கியூல நிற்கிறோம். கபூர் எங்களுக்கு முன்னால இருக்குது. அல்லாஹ் கூப்பிடுகின்ற போது நாங்க லைன்ல நிற்கக்கூடிய நாங்க ஒன்று முந்தி போவோம் அல்லது பிந்தி போவோம். நாங்க எல்லாம் மரணத்துடைய லைன்ல நிற்கிறோம், கியூல நிற்கிறோம். அல்லாஹ் கூப்பிட்டா வெறும் கையோட போகணும், கூப்பிட்ட நேரத்துக்கு போயே ஆகணும். ஒரு நிமிடம் ஒரு வினாடி கூட முந்தவும் முடியாது, பிந்தவும் முடியாது. அல்லாஹ்வுடைய அழைப்பு வந்துட்டால் நின்ற நின்ற இடத்திலிருந்து போவோம். அல்லாஹ் சொல்றான், யுத்ரிக்குமுல் மௌத், நீங்கள் பெரிய கோட்டை உள்ளுக்கு நீங்கள் தலைமறைவாக இருந்தாலும் உங்களை யாரும் பார்க்கவில்லை என்றிருந்தாலும் அல்லாஹ்வுடைய மரணம் முடிவு செய்யப்பட்ட நேரத்தில் உங்களுக்கு வந்தே ஆகும். யாரும் தப்ப முடியாது. நீங்கள் மௌத்தை விட்டு தவிர்த்து தப்பி ஓடுகிறீர்கள். அல்லாஹ் சொல்கிறான், உங்களுடைய புடர் நரம்பினுடைய இடத்தில் நாங்கள் இருந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறோம். நாங்க கூப்பிட்ட நேரத்துக்கு நீங்க வந்தேதான் ஆகும், தப்பே. மேலான சகோதரர்களே, நீங்க எல்லாரும் மௌத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த மௌத்துக்குரிய தயாரிப்பு எங்கள் என்னது? அந்த கபர்ல கொண்டு போய் வச்சா நாங்க அந்த நிலைமைகளை எப்படி எதிர்நோக்க போகிறோம்? அந்த கபருடைய வாழ்க்கைக்கு எங்கள்கிட்ட என்ன தயாரிப்பு இருக்கிறது? அந்த கபருடைய கேள்வி கணக்குக்கு நாங்கள் எப்படி பதில் சொல்ல போகிறோம்? மேலான சகோதரர்களே, கபருடைய நிலைமை இருக்கிறது ஆக பயங்கரம். அதாவது உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா மிகப்பெரிய ஒரு வியாபாரி, காலம் களத்தினது பள்ளிவாசல், பாவமான சூழல்ல இருக்கிற பள்ளியில பல நாடுகள் வந்து பிசினஸுக்கு வருவாங்க. பள்ளியில வந்து முதலாளியை சந்தித்து போவாங்க.
குர்ஆனுடைய காலம் கழிஞ்சது. அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமாக நேரங்களை செலவழிச்சாங்க. கபர் மையத்தில் அடக்கப்பட்ட கபரிஸ்தான்களுக்கு போனா அவங்களுடைய நீண்ட தாடி நனையும் அளவுக்கு அழுவாங்க. ஏனென்றால் அவ்வளவு மனாசிலில் ஆகிரா, மறுமையினுடைய முதலாவது கட்டம் அந்த கபர் தான். அதில் நம்முடைய அமல்கள் சீராகிவிட்டால் ஏனைய எல்லா இடமும் நாங்கள் தப்பிவிடுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அந்த மனிதன் கபருக்குள்ளால் வைத்து அடக்கப்படுகிறான். அந்த கபரிலே அடக்கப்பட்ட மனிதர்களை, அந்த மனிதனை அடக்கிவிட்டு அவருடைய குடும்பத்தார்கள் எல்லாம் போய்விடுகிறார்கள். கபரை அவர் அடக்கப்பட்டதில் இருந்து ஒரு சின்ன அவகாசம் கொடுக்கப்படும். ஒரு ஒட்டகத்தில் இருந்து பால் சுரக்கும் அளவுக்கு நேரம் அவருக்கு சந்தர்ப்பம். அதற்கு பின்னால மறுமையுடைய வாழ்க்கை ஆரம்பிக்கும். அந்த கபருடைய வாழ்க்கை முதலாவது ஒரு நெருக்கத்தை நெருக்க ஆரம்பிக்கும். உலகத்தில் செஞ்ச அமல்கள் மட்டும்தான் அவனை பாதுகாக்கும். விலா எலும்புகள் ஒன்று இன்னொன்றோடு கோர்த்து கொள்ளும். அப்படியா அவன் ஒரு கபரில் வைக்கப்படுவான். அவன் பிடித்த நோன்பு, செய்த சதக்கா, தொழுத தொழுகை, இதெல்லாம் அவனுடைய எல்லா புறங்களிலிருந்தும் அந்த கபரை நெருங்காமல், அந்த கபர் அவனை நெருக்க விடாமல் பாதுகாத்து. மலக்குமார்கள் வருவார்கள், பெரிய தண்டாயுதத்தோடு வருவார்கள். கபரில் அடைக்கப்பட்ட மனிதனுக்கு அடிப்பார்கள். மனிதன் எழுந்து உட்கார்ந்து கொள்வான். அல்லாஹ் அந்த மலக்குமார்கள் கேட்பார்கள், மன் ரப்புக வமா தீனுக வமன் நபியுக வமா இமாமுக வமா கிபிலத்துக, இந்த கேள்வி எல்லாம் கேட்பார். மலக்குமார்களுடைய தோற்றத்தை கண்டத்தோடையே கபர்ல உள்ளவருக்கு வேர்வை குடிச்ச ஆரம்பிச்சு. மலக்குமார்கள் பயங்கரமான தோற்றத்திலே வருவார்கள். ஹாயிலான் அதீமான், பயங்கரமான தோற்றம். அவர்களுடைய தோற்றத்தை கண்டதோடே மனிதனுக்கு பதில் சொல்வதற்கு திடுக்கம் உண்டாகும். அவர்கள் கேட்பார்கள், உன்னுடைய ரப்பு யார், உன்னுடைய நபி யார்? இந்த கேள்வியெல்லாம் கேட்கப்படும். மனிதன் உலகத்துல தீனை விட்டு தூரமாக வாழ்ந்தா ஆஹாலாதிரி ஆஹாலாதிரி ஆஹாலாதிரி, ஐயோ எனக்கு தெரியாதே, தெரியாத கேள்வியெல்லாம் கேட்கிறீங்கள் என்று மனிதன் சொல்லுவான். எனக்கு தெரியாத கேளுங்க, தெரியாததை கேட்காதீங்க. நீங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் எனக்கு பதில் தெரியா தெரியா தெரியாண்டு மனிதன் புலம்புவான். மலக்குமார்கள் சொல்லுவாங்க, கேள்வி கேட்டதுக்கு பதிலே உனக்கு சொல்றதுக்கு துப்பு இல்லை, நீ நரகவாதின்னு அனுப்பி.
மேலான சகோதரர்களே, அந்த நேரத்தில் யார் உலகத்தில் உண்மையான முறையில ஈமானோட அமலோடு வாழ்ந்தார்களோ அவர்கள் மட்டும்தான் வெற்றி பாருங்கள். உலகத்தில் யார் போலியான முஸ்லிம்களாக வாழ்ந்தார்களோ இவர்களுக்கு பதில் சொல்ல முடியாது. யாரும் அந்த கபருக்கு வந்து உதவி செய்யவும் முடியாது. பெரிய நகைக்கடை யாரும் கட்டி கணக்கில் நகையை கொண்டு வந்து வைக்கிறது இல்லை. எல்லாம் வெறும் கையோட போகும், எந்த உதவியும் இல்லை. வமா லஹு மின் குவத்தின் வலா நாசிர். அல்லாஹ் சொல்கிறார், எங்கட அந்த நிலைமைகள் இருக்கிறே, அந்த நிலைமையை அவரால் தாக்கு பிடிக்கல, அதுக்கு சக்தி அவர்கிட்ட இல்லை. ஐயோ இவர் பாவமே, யாராவது போய் உதவி செய்வாங்க, அப்படி யாரும் இருக்க மாட்டாங்க. அவர் அவர்தான் அவர்கள் நிலைமையை எதிர்நோக்கும். மேலான சகோதரர்களே, இந்த கபரை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். நான் நீங்களும் மௌத்த மறந்து கொண்டிருக்கிறோம். மௌத்த மறந்துட்டோம். நாங்கள் எல்லாருமே கியூல நிற்கிறோம். எப்ப அழைப்பு வருதோ போயே ஆகும். வயசுல மூத்தவங்க, இளையவங்க, ஆலிம், தாய் எல்லாரும் போவோம். கொஞ்சம் முன்ன பின்னாகும், அவ்வளவுதான் வித்தியாசம், எல்லாரும் போயிடும். மேலான சகோதரர்களே, அந்த கபருடைய வாழ்க்கைக்கு நாங்கள் என்ன தயாரிப்பு செஞ்சோம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் கையிஸ் மன் தார நஃப்ஸஹு வஅமில லிமா பஅதல் மௌத். மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கைக்கு தன்னை தயார்படுத்தினா புத்திசாலி. அதுக்கு தயார்படுத்தலைன்னா அவனை போல கை செய்தவன் உலகத்துல யாருமே இல்லை. மேலான சகோதரர்களே, இந்த மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கைக்கு எங்களோட வாழ்க்கையில என்ன தயாரிப்பு செஞ்சு, எங்களோட தொழுகை, எங்களோட கொடுக்கல் வாங்கல், எங்களுடைய நோன்பு, எங்களோட திக்ரு திலாவத், எங்களுடைய தனிமை எப்படி கழியுது, எல்லாத்தையும் சுய விசாரணை செஞ்சு பார்க்கணும். மேலான சகோதரர்களே, கபருடைய